வணக்கம் நண்பர்களே. ஒருவர் 999 முறை தோல்வி அடைந்தாலும் 1000வது முயற்சியில் உலகத்தை மாற்றிவிட்டார் என சொன்னால் நம்புவீர்களா? அவர்தான் உலகத்தை வெளிச்சம் காட்டிய மனிதர் Thomas Alva Edison. Thomas Alva Edison 1847இல் அமெரிக்காவின் ஓஹியோவில் பிறந்தார். சின்ன வயதிலிருந்தே அவருக்கு புத்திசாலித்தனமும் ஆர்வமும் நிறைய. ஆனால் ஆசிரியர்கள் அவரை முட்டாள் என்று கூறினர். அவரது அம்மாதான் நம்பிக்கை தந்தார். நீ வேறுபட்டவன், நீ பெரிது செய்வாய் என்று. அந்த நம்பிக்கையே எடிசனை ஒரு கண்டுபிடிப்பாளராக மாற்றியது. தோல்விகளின் தொடர். எடிசனின் மிகப்பெரிய கனவு உலகுக்கு இருளில் வெளிச்சம் தரும் மின்விளக்கு உருவாக்குவது. ஆனால் அது எளிதாக இல்லை. அவர் 1000 முறை முயற்சி செய்தார். ஆனால் 999 முறை தோல்வி. அவரிடம் ஒருவர் கேட்டார், நீ இவ்வளவு முறை தோல்வியடைந்தும் ஏன் இதை விட்டுப் போகவில்லை? அவர் சிரித்தபடி சொன்னார், நான் 999 முறை தோல்வியடைந்தது இல்லை. மாறாக அந்த 999 முறைகளும் வேலை செய்யாத வழிகளை கண்டுபிடித்தேன். அந்த மனப்பான்மையே அவரை வெற்றியாளனாக மாற்றியது. வெற்றியின் வெளிச்சம். இறுதியில் 1880ஆம் ஆண்டு எடிசன் வெற்றி பெற்றார். மின் விளக்கை கண்டுபிடித்து உலகத்தின் இருளை ஒளியால் நிரப்பினார். அவரது கண்டுபிடிப்புகள் இன்று வரை நம் வாழ்க்கையில் பயன்படுகின்றன. Gramophone, movie camera, electric bulb எல்லாமே அவருடைய பங்களிப்பு. வாழ்க்கை பாடம். தாமஸ் எடிசன் நமக்கு சொல்லிய ஒரு பெரிய பாடம், தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றிக்கான வழிகாட்டி. எடிசன் போல் நாமும் நம்முடைய கனவை நம்பிக்கையுடன் தொடர்ந்து முயற்சி செய்தால் ஒரு நாள் நிச்சயம் வெற்றி நம்மை தேடி வரும். தோல்வி வந்தாலே நின்று விடாதீர்கள். ஏனெனில் எடிசன் 999 முறை தோல்வியடைந்தார். ஆனால் ஒரு முறை வெற்றி பெற்றது உலகத்தையே மாற்றியது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த முறை ஒரு புதிய அறிவியல் உணர்ச்சி கதையுடன் சந்திப்போம்.